பைரவி இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சிந்து பார்த்துட்டே போறாங்க. ஆனா பைரவி அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிடுறாங்க. உடனே சிந்துக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பைரவி மாதிரியே இருந்துச்சா தான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்க எல்லாருமே வீட்டுக்கு கிளம்பி போயிட்டு அந்த அவார்டு வாங்கினது எல்லாத்தையும் வந்து பைரவி கிட்ட ஆறுமுகம் ரொம்ப சந்தோஷமா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா பைரவி எதுவுமே கண்டுக்காத மாதிரி அமைதியா நின்றுட்டு இருக்காங்க. இங்க மறுநாள் காலையில வீட்டுக்கு ஒரு நோட்டீஸ் வருது சிவாவுக்கு. சிவா பேர்ல வந்திருக்குன்னு சொன்னதும் சிவா அந்த நோட்டீஸை வாங்குறாங்க. வாங்கி பார்த்தா அது ஸ்னேகா அனுப்பின நோட்டீஸ் தான். ஸ்னேகா வந்து சிவா ஏமாத்துறாங்கன்னு சொல்லி கோர்ட்ல ஒரு கேஸ் போட்டிருக்காங்க. அதனாலதான் வந்து சிவாவுக்கு அந்த நோட்டீஸ் வந்திருக்கு. உடனே சிவா கிட்ட பெரியமா என்ன அது அப்படின்னு கேட்கும்போது இது கோர்ட் நோட்டீஸ் பெரியமா, அந்த ஸ்னேகா என் மேல கேஸ் போட்டு அனுப்பியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும் பெரியமா ரொம்ப வருத்தப்படுறாங்க. என்ன சிவா எல்லாம் உனக்கு கெட்ட பேரை நடக்கிற மாதிரி எல்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு பேசுறாங்க. உடனே உங்க சிந்து இருந்துட்டு என்ன டாக்டர் சொல்ற, ஸ்னேகா உன் மேல கேஸ் போட்டிருக்காளா எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவளை நான் லவ் பண்ணி ஏமாத்திட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் போட்டிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சிவா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே சிந்து இருந்துகிட்டு எல்லாமே என்னாலதானே டாக்டரே உனக்கு இப்படி எல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரூம்ல போய் கேக்குறாங்க. உடனே சிவா இருந்துகிட்டு அது ஏற்கனவே நீ பண்ணிட்ட, பண்ணும்போது வந்து நீ உணரல, இப்போ உணர்ந்து என்ன பண்ண அப்படின்னு சொல்றாங்க. என்னாலதானே ஏற்கனவே கெட்ட பேர் ஆயிடுச்சு, இப்பவும் ஸ்னேகாவை ஏமாத்தினதா சொல்லி ஸ்னேகா வேற கோர்ட்ல கேஸ் போட்டிருக்காங்க. இருக்கும்போது இப்ப என்ன பண்ண டாக்டரே, ஸ்னேகாவை நீ வேணா ஏத்துக்கிறியா, என்ன வேணா டிவோர்ஸ் பண்ணிடுறியா, என்ன டிவோர்ஸ் பண்ண நினைச்சுக்கோ, ஸ்னேகா வந்து இந்த கேஸை வாபஸ் பண்ணாலும் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவா கிட்ட சிந்து சொல்றாங்க. உடனே இந்த பாரு சிந்து, அந்த மாதிரிலாம் என்னால பண்ண முடியாது, இந்த ஸ்னேகா என்னனாலும் பண்ணட்டும் நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவா அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிடுறாங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.